இன்னைக்கு நம்ம பார்க்க போற முத்ரா சுத்தி முத்ரா. இதை கழிவு நீக்க முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மோதிர விரலோட அடிவிரல் ரேகையில கொஞ்சம் மைல்டா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிறதன் மூலயமா இந்த முத்ரா பண்ணலாம். இந்த முத்ரா எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இருக்கோ அவங்க இந்த முத்ரா போடலாம். உடல் பருமனா இருக்கிறவங்க இந்த முத்ரா போடலாம். பெண்கள்ல யாருக்கெல்லாம் பீரியட்ஸ் ரொம்ப இர்ரெகுலரா இருக்கு, இல்ல மாச கணக்கா வராம இருக்கும், நீங்களும் இந்த முத்ரா போடுறதன் மூலயமா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ரொம்ப சீக்கிரமாவே நீங்க வெளியே வரலாம். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த முத்ரா பண்ணக்கூடாது அப்படின்னா, யாருடைய உடம்புல எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட் உள்ள இருக்கோ அவங்க யாருமே பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், போன் ஃப்ராக்சர் ஆகி பிளேட் வச்சிருக்கலாம், இல்லை ஒரு டூத் ஃபில் பண்ணியிருக்கலாம், இல்லை இம்ப்ளான்டேஷன் ஏதாவது பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த முத்ரா நீங்க போடக்கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் இந்த முத்ராவை கண்டிப்பா போடவே கூடாது. யாரெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்றீங்களோ அவங்களாம் இந்த முத்ராவை அவாய்ட் பண்றது ரொம்பவே அட்வைசபிள். இந்த முத்ரா ஒரு நாளைக்கு 20 மினிட்ஸ் போடலாம். மார்னிங் 10 மினிட்ஸ், ஈவினிங் 10 மினிட்ஸ். இந்த முத்ரா போட்டு பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தள்ளி போடுற பழக்கம் எங்க போகும்னே தெரியாது. ஏன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய மண் பூதத்தை அதிகப்படுத்துறதுனால உங்ககிட்ட தள்ளி போடுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த முத்ரா நீங்க தொடர்ந்து பண்றதன் மூலயமா அந்த பழக்கம் உங்களை விட்டு போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.